Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி வடகம். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய இந்த வடகத்தை எப்படி ரொம்ப சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவு அரிசியை, பச்சரிசி எடுத்து ஒரு 4-5 மணி நேரம் போல் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் பச்சரிசியில் இது செஞ்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாம். பட் பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக உங்களுக்கு தெரியும். இப்போது அடுப்பில் ஒரு அடி கனமான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்மளோட அரிசி மாவு வந்து இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு தான் அரைச்சிருக்கேன். இப்போது இங்கே பாத்திரத்தில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொதி வந்த பிறகு அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அண்ட் இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கோ இல்லை கரண்டியோ வச்சு கலந்துட்டே நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அரிசி மாவை இதை சேர்த்துருங்க. அடுப்பை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து கிடைக்கும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் கலந்து விடுங்க. விஸ்க் இருந்துன்னா நல்லாயிருக்கும் கரண்டியை விடவே. இந்த மாதிரி நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. அது நல்லா உங்களுக்கு வெந்து கிடைக்கும். இது நல்லா இந்த மாதிரி வெந்த பிற்பாடு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது ஒரு தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தீ எரிய தேவை கிடையாது. அந்த சூட்லேயே இது நல்லா உங்களுக்கு வெந்து கிடச்சிருங்க. நான் அரை மணி நேரம் ஆன பிற்பாடு அடுப்பில் இருந்து அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கம்ப்ளீட்டாக சூடு ஓரளவுக்கு போயிருக்கும். இதில் வந்து நல்லா விஸ்கு வச்சு கலந்து விடுங்க. ஒரு மாதிரி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்க. பட் விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஸ்மூத்தான கூழ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்காது, பட் திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த டைமில் இது கூட நல்லா மணத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் போல் சீரகத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அடுப்பில் இருக்கும்போதே சீரகம் போட்டிங்கன்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகிடும். அதாவது நம்மளோட வடகத்தோட கலரே சேஞ்ச் ஆகிடும். அதனால் அடுப்புலேருந்து இறக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்படியும் வடகத்தை நம்ம டீப் ஃப்ரை பொரிக்க தான் போகிறோம் இல்லையா, அப்போ உங்களோட சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு கிடச்சிரும். இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக் வச்சுட்டு அதில் நம்மளோட மாவை சேர்த்துட்டு எந்த சைஸில் வடகம் வேணுமோ என்ன ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த டிப்பை இப்படி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிழிஞ்சு காட்டியிருக்கேன். பைப்பிங் பேக் தான் வேணுமானா கிடையாது. நம்ம வீட்டில் ஆயில் வாங்கின கவர் இருக்கும், பால் பேக்கெட் கவர் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நான் நீள நீளமாக இழுத்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்மளோட வடகத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு 2 நாள் நல்ல வெயில காய விடுங்க. ரொம்ப சன்னமாக போட்டிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். நான் இது கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கேன், அதனால் 2 நாள் போல் நல்லா வெயில காய விட்டுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய வடகம்ங்க இது.
பாருங்கள், நல்லா 2 நாளுக்கு அப்புறம் காஞ்சதுக்கப்புறமா நல்லா சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதிலிருந்து நம்ம ஒரு ஒரு வடகத்தையும் தனித்தனியாக எடுக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட தேவை கிடையாது. இது இப்படியே திருப்பி போட்டுட்டு லைட்டாக அது மேலே தண்ணி தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிறதுல ஆல்மோஸ்ட் உதிர்ந்து வரும். அப்படி இல்லைனா கூட லைட்டாக கை வச்சு எடுத்திங்கன்னா எல்லாமே ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்தால் ஈஸியாக வந்துடும். இது எடுத்த பிற்பாடு இதில் லைட்டாக தண்ணி தெளித்து தான் நம்ம இதை எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் இதை வந்து ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் திரும்பவும் வெயிலில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட சூப்பரான அரிசி வடகம் இப்போது ரெடி ஆயாச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். சம்மர் வரப்போகுது இல்லையா, கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.